Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருமையான ஒரு சிக்கன் சுக்காங்க. இந்த மசாலாவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் செய்து பாருங்கள். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் கிரேவியெல்லாம் பண்ணும்போது தேங்காய் யூஸ் பண்ணுவோம். தேங்காய் இல்லாமல் ஒரு பொருளை யூஸ் பண்ணி நல்லா ஒரு ட்ரை சிக்கனும் பண்ணலாம், அல்லது கிரேவியோடையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவியோட ஒரு சிக்கன் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்குறேங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. ஆனால் ரைஸோடு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு 150 ml எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஜாஸ்தி சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டும் அந்த எண்ணெயோட மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாகவே இந்த நான்வெஜ் ஐட்டங்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் கிரேவி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நீளமாக நறுக்கின மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 6-7 பச்சை மிளகா ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நம்ம வதக்குறதுலேயுமே சில சமயங்களில் இந்த சிக்கனில் வரக்கூடிய டேஸ்ட்டு மாறுபடும். இந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வர, ரொம்ப நிறம் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு நிறம் மாறி வரும்போது அதோட ஃப்ளேவரும் சுவையும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்ச சிக்கனை தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு வெங்காயத்தில் சேர்த்து வதக்கி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சிக்கனை அந்த வெங்காயத்தோடையே நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கும்போது நமக்கு ஒன்று போல் நல்லா வதங்கி வரும். வதங்கி அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு சிக்கன் வந்து வேகிற டைமுக்கு ரெடியாகும். அப்படி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் ரெசிபி செய்யும்போது நம்ம நார்மல் சைவ குழம்புக்கு சேர்க்குறத விட கொஞ்சம் கூடுதலாகவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளிப்பில்லாத தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பரட்டி விடுங்க. இப்போ அந்த மசாலாலாம் சிக்கனில் ஒட்டி பிடிச்சி அந்த தயிரோட நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இன்னும் ஒரு 5 நிமிஷம் பரட்டி விடுங்க. இந்த சிக்கனுக்கு ஒரு சின்ன தக்காளி இருந்தால் போதும். மீடியம் சைஸ் தக்காளியில் அதுலேயும் குட்டி இருந்தாலே போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போவும் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகும்போதே உங்களுக்கு chicken முக்கால் பதம் வெந்துடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பொருள் இதோட நான் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, நம்ம தேங்காய் சேர்க்காம தேங்காய்க்கு பதிலாக இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரிச்சான ஹோட்டலில் போய் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கொடுக்கும். அதே சமயத்தில் நமக்கு ரொம்ப காஸ்ட்லி செலவெல்லாம் கிடையாது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும், அல்லது ஹோல்சேல் கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரேட்டில் கிடைக்குங்க. நல்லா ஒரு ட்ரையான ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி முந்திரி உடைச்ச குருணை கிடைக்கும். இந்த குருணை வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். சைவ கிரேவியாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் கிரேவியாக இருந்தாலும் சரி, தேங்காய்க்கு பதிலாக இந்த முந்திரி பொடியை நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முந்திரி பொடியோட நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அது வந்து குருணை குருணையாக இருக்கும். அதாவது மூணாவது ரகம்னு சொல்லுவாங்க, முந்திரி பருப்போட மூணாவது ரகம்னு சொல்லுவாங்க. மிக்சி ஜாரில் அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ chicken குழம்பு மசாலாத்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சிக்கனில் சேர்த்துடுங்க. chicken நல்லாவே வெந்தாச்சு. அதாவது இன்னொரு 10% நமக்கு வெந்தால் போதும். குழம்பு மசாலாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் தனி மல்லித்தூள் நான் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணினோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதை வறுக்கணுன்னெல்லாம் அவசியம் இல்லைங்க. அந்த முந்திரி பொடியவே நம்ம மிக்சி ஜாரில் மிளகோடு சேர்த்து நம்ம அரைக்கும்போது நல்ல ஒரு மிளகோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இந்த பொடி நல்லா பவுட்ரு ஆகிடும். ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தாராளமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு ஒரு குச்சி கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மசாலா அந்த முந்திரி பருப்பு பேஸ்டெல்லாம் அந்த சிக்கனில் நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த சிக்கனோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். tempting ஆகுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 10% நம்ம chicken வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. நான் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன், அதனால் நான் உப்பு பார்க்கல. வீட்டில் இருக்கிறவங்களும் வெளியில் போயிட்டாங்க, அதனால் உப்பு பார்க்கல, ஆனால் கரெக்டாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் சேர்த்துட்டேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு கணக்காக இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக, ரொம்ப தண்ணி விடக்கூடாது. உங்களுக்கு கிரேவி மாதிரி தான் வேணும் அப்படின்னா இந்த அளவு சரியாக இருக்கும். இன்னும் ட்ரை கிரேவி வேணும் அப்படின்னா இன்னுமே நீங்கள் தண்ணி கம்மி பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு நான் 2 விசில் விட்டுக்க போகிறேன். நீங்கள் ட்ரை கிரேவியாக வேணும் அப்படின்னா ஒரு விசில் விட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணால் போதும். இப்போ நான் விசில் போட்டு நல்லா 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா விசிலோட அந்த காற்றெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியான நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டில் உங்களுக்கு இந்த சிக்கன் கிரேவி ரெடி ஆகிருக்குதுங்க. இன்னுமே ஆறினதுக்கப்புறம் திக்காகும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பை பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். முந்திரி பருப்பு முழு பருப்பு இல்லை, நம்ம அந்த முந்திரி பருப்பு குருணையை பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். சிக்கன் பார்த்திங்கன்னா நான் ஸ்பூனில் எடுத்து கட் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குது. சுவையான இந்த சிக்கன் கிரேவியை இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரசம் சாதத்தோட பக்கத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.